எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து சூப்பரான ஒரு ஃப்ரைட் ரைஸ், கலர்ஃபுல்லான ஒரு தம் வச்சு செய் தம் மெத்தடில் செய்யக்கூடிய ஒரு ஃப்ரைட் ரைஸ், கலர்ஃபுல் ஃப்ரைட் ரைஸ்னா ஒரு இனிப்பு எல்லாம் இருக்கும் அதில். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து சிக்கன். ஒரு ஃபெஸ்டிவல் இல்லை ஒரு விருந்து கொடுக்கணும்னா ஒரு பிளேட்டில் எப்படி நம்ம ஃபில்லப் பண்ணலாம், அந்த எல்லா வெரைட்டிஸுமே அதில் இருக்கும். அது என்னன்னு ஒன்று லைன் பை லைனாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் புரியும், சரியா? அதுக்காண்டி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இது ஜீரக சம்பா அரிசி கோரை போட்டு வச்சுருக்கேன். முட்டை வேக வச்சுருக்கேன். சாலடுக்கு வந்து நான் வந்து சாலடுக்கு வந்து உள்ளி, கேரட்டு, நெல்லிக்காய், குக்கும்பர் இல்லை, அப்புறம் தக்காளி இங்கே யாருக்கும் ரொம்ப இஷ்டப்படாதனால தக்காளி நம்ம ஆட் பண்ணலைன்னா எல்லாமே சேர்த்து ஒரு சூப்பரான முட்டை நம்ம வேக வச்சுருக்கோம்.
எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன்.
இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடுவோம். போட்டுட்டு லைட்டாக பெப்பர் பொடியும் போட்டு லாஸ்ட் மிக்ஸ் பண்ணாலும் போதும், மறந்துடக்கூடாது. இது ஒன்றா. அப்புறம் இது தயிர் சாலட் ரெண்டு, முட்டை வேக வச்சுருக்கோம். இனி அடுத்தால ரைஸும் அந்த சிக்கனை வந்து ரெடி பண்ணணும். ஓகே, அதுக்கு முன்னாடி எண்ணெய் காய வைப்போம். எண்ணெயும் காய வச்சாச்சு. இன்னொரு ஸ்டவ்வில் வந்து நம்ம வந்து அரிசியும் வேக வைக்கணும். அப்போ பாத்திரத்தை எடுத்துருவோமா? எடுத்து நான் வந்து தம்ல தானே வைக்க போகிறேன், அதனால வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்ல தான் சாப்பாடு வைக்க போகிறேன். தண்ணி கூடுதல் வச்சு வேஸ்ட் பண்ண போகிறதுல கரெக்டான மெஷர்மெண்ட். இப்போ நான் வந்து ஒன்றரை கப் அரிசி எடுத்திருக்கேன், மூணு கப்பு தண்ணி நம்ம வைக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு போட்டாச்சா? அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போடணும். நம்ம கல் உப்பு தான் போட போகிறோம். ஓகே, போட்டாச்சா? கொஞ்சமாக நெய், அப்புறம் வந்து மசாலா ஐட்டங்கள் போடணும். கிராம்பு எல்லாமே போடணும். எல்லா கறி மசாலா ஐட்டம் போட்டிருந்தேன். ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். இது என்னது, கடல் பாசி, அதுக்கப்புறம் ஸ்டார், எல்லா ஸ்பைசஸும் போட்டிருக்கேன். இது கூட இனிமேல் வந்து நம்ம பெருஞ்சீரகம் வேணா போடணும், இல்லைன்னா வேண்டாம். இந்த பிரிஞ்சலில் போட்டிருக்கேன், நம்ம எடுத்துக்கிடலாம். என்ன எடுத்துக்கிட்டு எடுத்தாச்சு. எல்லா இது போட்டு கசகசா தவிர நம்ம எல்லா ஸ்பைசஸுமே இதில் ஆட் பண்ணிட்டோம். ம் இனி வந்து இதில் லைட்டாக லெமன், தயிர் இல்லைன்னா லெமன், ரெண்டாவது ரெண்டில் ஏதாவது ஒன்று விடணும். எதுக்குன்னா அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இது கொதிக்கட்டு நம்ம இனிமேல் அரிசியை போடணும். சரியா? இந்த ஸ்டவ் பேர் லோ ஸ்லோவாக எரியும் போல. இந்த சிக்கனுக்கு வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே போட்டு மேட்ச் பண்ணி வச்சுட்டு உள்ளே லாஸ்ட் ஆட் பண்ணலாம். சின்ன பீஸ் எல்லாம் ரொம்ப பெரிய பீஸ் இல்லாமல் நம்ம எடுத்துருக்கோம். இதில் வந்து மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டுருவோமா? ஃபஸ்ட்டு கறி மசால்னா சிக்கன் மசால், மட்டன் மசாலா, இது கறி மசால் போட்டிருக்கேனா. எல்லாமே பொடி ஐட்டங்கள் தான். நல்ல மிளகு, ஆ ஜீரகப்பொடி, அப்புறம் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் கொத்தமல்லி பொடி, இந்த பெருஞ்சீரக பொடி உண்டு இருக்கு இல்லை, பெருஞ்சீரக பொடி இல்லை இது. இந்த கறி மசால் பொடி போட்டிருக்கோம். அடுத்தால மிளகாத்த பொடி, கொத்தமல்லி பொடி, ஜீரக பொடி, நல்ல மிளகு பொடி, மஞ்சள் பொடி. இதில் வந்து தண்ணி கொதிச்சுட்டு நம்ம வந்து அரிசியும் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இதில் போட்டுருவேன். நான் போட்டுட்டு பச்சை மிளகு எல்லாமே முழுசாவே போட்டிருக்கேன். நம்ம லாஸ்ட்டு எடுத்துக்கிடலாம். இந்த இலை எல்லாமே நம்ம லாஸ்ட் எடுக்கணும்னா எடுத்துக்கிடலாம். வேணும்னா தண்ணி கொதிச்சாச்சு, சிம்மில் வைப்போம். அரிசியை போட்டுருவோமா?
உப்பு மட்டும் பார்க்கணும். லைட்டாக, ரொம்ப இல்லை, ஃப்ளேவர் லைட்டாக தெரியறதுக்காக வேண்டி லைட்டாக ஒரு மசால் பொடியை போட்டு, ஏன்னா இது கலர்ஃபுல்லாக தான் இருக்கும், அதனால தான் நான் இந்த மசால் பொடியை ஆட் பண்ணேன். ஏன்னா போட்டுட்டு எண்ணெய் நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுவோம்னா கொத்தமல்லி கீரை மீடியத்தில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீடியத்தில் மாற்றிடலாம். இங்கே எல்லாமே போட்டுட்டோம். நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டோம், ஏன்னா ஓவராக ஹீட் ஆகிடலாம். அதனால எல்லா பொடியும் நம்ம போட்டுட்டு இது கூட அடிஷ்னலாக நான் ஆட் பண்ணது வந்து குழம்பு மிளகாய் பொடி இருக்கலாம், அது ஒரு ஸ்பூன் போல். குழம்பு மிளகாய் பொடினா ஒரு திக்னஸ் போல் கிரேவி வர்றதுக்கு, ஏன்னா இதில் பருப்பு எல்லாமே சேர்த்துருப்போமா, அதனால. காஷ்மீரி சில்லி, தயிர், கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கடுத்து இதில் நம்ம வந்து எல்லாம் பொரிச்சு எடுத்துருவோமா. ரைஸுக்கு தேவையானது எல்லாமே ஒரேடியாக நம்ம பொரிச்சு எடுத்துருவோம்னா ஓகேயா. உள்ளி பொரிச்சு எடுத்துட்டோம். சேர்த்து போட்டிருக்கேன்.
இது ரெடி ஆகுது, அது ரெடி ஆகாது. எப்படி ஒன்றுமே செய்யலை நம்ம. வெந்துட்டு நம்ம வந்து நான் மூடி வச்சிருக்கேன். ஆஃப் பண்ணியாச்சு. ரைஸ் சாப்பாடு ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் ரெடி ஆயிட்டு. இனிமேல் அதை பற்றி நம்ம எதுவும் பார்க்காண்டாம். இங்கே வந்து உப்பு போடல இல்லை நம்ம இந்த தக்காளி, இந்த புளி வறுத்ததும் போடணும், பச்சையும் போடணும்.
ம் போடல.
சரியா? போட்டுட்டு கல்லுப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருந்தா போடல இல்லை, நிறைய உப்பு போட்டுருவாங்க.
ம்
எல்லாம் சூப்பராக நல்லா மேரினேட் பண்ணி போட்டு கொத்தமல்லி கீரை. நம்ம தயிர் ஊற்றுனதுனால நம்ம வந்து இது போடாண்டாம், லெமன் போடாண்டாம்.
லெமன்.
ஏதாவது ஒன்று தான் நம்ம இதில் ஆட் பண்ணணும்னா. எண்ணெய் எதுவுமே நான் இன்னும் இதில் சேர்க்கலை, தண்ணியும் ஊற்றாண்டாம்.
ஒரு மூடி என்னன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம என்ன செய்திடலாம், வேக வச்சு எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சு. ஓகே, ரைஸ் ரெடி ஆகிட்டலாம். இனி வந்து சாப்பாடில் வந்து நம்ம வந்து லேயர் எடுக்கணும், ரெடி பண்ணணும்.
ம்.
ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டுனா
ம்.
கால் பங்கு, ரொம்ப எடுக்க வேண்டாம். இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் வைக்க வேண்டியது இருக்குது. நான் அதனால தான் நான் என்ன செய்கிறேன், அதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன். ஓகே, அந்த எடுத்துருவோம். இது வேறு என்ன இருக்குது, மிளகு இருக்கட்டு, இவ்வளோ தனியாக எடுத்துருவோம்.
ம். மிளகு.
எடுத்துட்டு
ம். கொஞ்சம் வச்சுக்கோ.
எதுக்கு மேலே உதவா, மேலே வேண்டாம்.
ஆ.
போட்டாச்சா?
ம்.
இனி அடுத்தால
கை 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 வச்சுக்கூடாது.
சூடு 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 போட்டுட்டு கேரட்டு
ம்.
போட்டாச்சா? பைனாப்பிள் கொஞ்சமாக என்னென்ன கொத்தமல்லி கீரை
கொத்தமல்லி. அவ்வளோதான்.
எஸ் போட்டுட்டு தேவைப்பட்டால் ஒரு கால் ஒரு நெய் இருக்குல்ல,
ம். ம்.
நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு நிறைய போட்டோம். போட்டுட்டு போட்டுட்டோம்னா தம் போட்ட மாதிரி ஆயிடும்.
மூடி
ஓகே, முட்டை இங்கே தான் வேக வைக்கணும்.
போதும்ல இல்லையா?
இல்லை வேகணும், கொஞ்சம் வேகணும். இது நம்ம ஃபுல்லாகவே வச்சிடலாம்.
ம். இதெல்லாம் லாஸ்ட்டில்.
இல்லை இல்லை இப்போ போட்டுற வேண்டியதுதான். மேலே போட்டுட்டு என்ன இருக்கலாம், நட்ஸு எல்லாமே போட்டுற வேண்டியதுதான். எல்லாமே நான் நல்லா கிறிஸ்பியாக தான் பொரிச்சிருக்கேன். அதான் சொன்னோம்ல, ஒரு கலர்ஃபுல்லான
இதுக்கு தேங்காய் பால்லாம் ஊற்ற வேண்டாம்ல?
தேங்காய் பால் ஊற்றுனா கொஞ்சம் கூட இனிவாயிரும் தட்டி. நான் வந்து அதுக்காக வேண்டி தான் தேங்காய் பால் சேர்க்காம நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். அதோட முடிஞ்சு அதுக்கு வேலை. சிக்கன் கழுவுன தண்ணி தான், வேற ஒரு இதுவுமே நம்ம விடவே இல்லை. சரி, அது சூப்பராக நம்ம கழுவுன தண்ணி தான் நம்ம கழுவி எடுக்கும்போது அதில் ஏதாவது கொஞ்சம் ஒட்டி இருந்தால அந்த தண்ணி நாய.
சிக்கன் கழுவுன தண்ணியை ஊற்றுனியா?
சரியா? அப்புறம் சிக்கன் அவ்வளோதான். எப்படி இருக்கு?
ம்.
ஆஃப் பண்ணிடுவோம்.
மேலே கொத்தமல்லி கீரையை தூவுமா,
மலைச்சாறு.
மலைச்சாரல் போல. முடிஞ்சா நம்ம எடுத்தால சேலட் எடுப்போமா? உப்பு போட்டோமா?
ம் ம் இல்லை, போட்ட மாதிரி இல்லை.
போட்டோம் போட்டோம், லைட்டாக போட்டேன் அம்மா. ரெண்டாச்சா? பப்படம் வறுத்தாச்சு. முட்டை எங்கே எங்காச்சு? ரைஸ் எடுத்துருவோமா? பாருங்க, பிளேட் எடுக்கலையே. மெயின் மேட்ரே பிளேட்டு தான். ஓகே, இதுதான் ஒரு கலர்ஃபுல்லான இந்த இது நம்ம ஊரில் இந்த மாதிரி கிடைக்குமான்னு கேட்டால் தக்கலை அந்த சைடு தாண்டி போனாலே
ம்
இந்த மாதிரியான சாப்பாடுகள் தான். ஓகே, சூப்பராக வச்சுருவோம். ஒரு முட்டை கறி எடுப்போம், ஸ்பூன் எடுப்போமா? ஓகே, இனி பப்படம், பெரிய பப்படம், ஒரு பப்படம் வைப்போம்னா இதுக்கு கூட வைக்கணும்னா அச்சாறு. நம்ம வந்து ஊறுகாய் எடுத்துட்டு ஓடியாருன்னா
ம்
பாருங்க இப்படி இருக்குன்னு பார்த்து பப்படம் வேணா எடுத்துருவோம். இதுவும் சாப்பிட்டு இதுக்கு கூட நம்ம அடுத்தால சாப் வைக்கிறது ஒயின் எடுத்து
ம்.
சூப்பராக ஒயின் வந்து இன்னைக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவே இன்னும் வரல. ஓகே, ஏன்னா இது வந்து இன்ஸ்டன்ட் ஒயின் எப்படி நம்ம ரெடி பண்ணோங்கிறத நம்ம வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அது என்னைக்கு அப்லோட் ஆகும்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கு அது கிரேப் ஜூஸ் தான். ஓகே, பாருங்க சூப்பராக ஒரு கலர்ஃபுல்லான சாப்பாடு. இதுவும் என்னைக்கு வரும்னு தெரியல. ஆனால் கிறிஸ்மஸுக்கெல்லாம் முன்னாடி வந்துன்னா இது போல் செய்து பாருங்க. சிம்பிளான வேலை தான். ரைஸ் எல்லாம் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து ஸ்பூன் போட்டு கிண்டவோ எடுக்க ஒன்றுமே செய்யலை. மெஷர்மெண்ட் கரெக்டாக வச்சு ஜீரக சம்பா அரிசியை ஒரு கால் மணிக்கு முன்னாடி கோர வச்சுருக்கேன்.
அப்புறம் சிக்கன், சிக்கன்லையுமே நம்ம தண்ணி ஒன்றுமே எண்ணெய் எதுவுமே சேர்க்கல. ஏன்னா இது வந்து நெய்யெல்லாம் சேர்த்ததுனால அதில் எதுவுமே சேர்க்கல. இது சாப்பிட்டா ஹெவி அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, பேலன்ஸ் ஆயிரும். செய்து பாருங்க, கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.